Welcome to T S S studio. Hi friends, எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாவ புண்ணியத்தை பற்றி நிறைய நமக்கு தெரியும். அது என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய புண்ணியம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஒரு மேல்நாட்டில் நடந்ததுன்னு நினைக்கிறேன், ஏன்னா ஆங்கிலத்தில் இருந்தது. ஒரு பெரிய பணக்காரர் ஒரு யாசகருக்கு மாதம் நூறு டாலர் தவறாமல் கொடுத்துட்டு வர்றார். அவரும் சந்தோஷமாக வாங்கிட்டு போயிடுறாரு. அது ஒரு கணிசமான தொகை. கொஞ்ச நாள் ஆனவுடனே என்ன பண்ணுறாரு, அந்த பணக்காரர் ஐம்பது டாலராக கொடுக்குறார், நூறு கொடுக்கல. சரி என்ன இவரும் வாங்கிக்கிறார். சரி என்னமோ ஏதோ அப்படின்னு வாங்கிக்கிறார். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சோடனே அந்த ஐம்பதை கம்மி பண்ணி இருபது டாலராக கொடுக்குறார். அந்த இருபது டாலர் வாங்கும்போது தான் அந்த யாசகருக்கு சந்தேகம் வந்தது. ஏன் இப்படி நூறுலேருந்து கம்மி பண்ணிக்கிட்டே வராரு, நாம் என்ன வியாபாரமாக பண்ணுறோம், பொருள் தரம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும், கேட்டுருவோம், எதுக்கு சந்தேகம் அப்படின்ட்டு, ஏன் நீங்கள் அப்படியே குறைச்சிட்டே வந்து இருபது டாலருக்கு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறார், முதல்ல என் பசங்கள்லாம் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தாங்க, உனக்கு நான் நூறு டாலர் கொடுத்துருந்தேன், என்னால் முடிஞ்சது. ஒரு பையன் காலேஜுக்கு வந்துட்டான், அந்த காலேஜில் நிறைய செலவாகுது, அதனால் நான் கொஞ்சம் என்னுடைய தான தர்மத்தை குறைக்க வேண்டிய சூழ்நிலை, அதனால் ஐம்பது பண்ணேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு பையன் காலேஜுக்கு வந்ததுனால அதை நான் இருபதாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த யாசகர் கேட்குறாரு, சரி உங்களுக்கு மொத்தம் எத்தனை பசங்க அப்படின்னு கேட்குறாரு. மொத்தம் நாலு பேர், இன்னும் ரெண்டு பேர் ஸ்கூலில் படிக்கிறாங்க, இன்னும் சீக்கிரம் காலேஜுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். உடனே இவர் யாசகர் என்ன சொல்கிறார் பாருங்க, அதான் அதிர்ச்சியான ஆனால் நடைமுறை உண்மை, அதை நீங்கள் ஏற்றுக்கணும் சரிங்களா? ஏன்னா நீங்கள் இதெல்லாம் சாதாரணமாக சந்திச்சிருப்பீங்க, அதனால தான் சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து என்னுடைய வருமானத்தில் தான் உங்கள் பசங்களை படிக்க வச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறார். என்ன சொன்னாருங்க? அப்போ என் வருமானத்தை வச்சு தான் உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கிறீங்களான்னு கேட்குறாரு. அந்த வருமானம் இவருடைய தான், ஆனால் அதை கொடுக்கறது யாரு? அந்த பணக்காரர், நாலு பசங்களோட அப்பா தான் கொடுக்குறாரு. அது இவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக உறுதியாக அவருடைய சொந்தம் கொண்டாடுற அளவுக்கு அதில் உரிமை கோர்றார். தானம் அப்படிங்கிறது வந்து நம்மளாக பார்த்து தானே கொடுக்கணும், நம்ம பிரியப்பட்டது தானே கொடுக்கணும். வாங்குறவங்க இஷ்டமா, கொடுக்குறவங்க இஷ்டமா? ஆனால் இன்னைக்கு அந்த தானம் தொடர்ந்து வரும்போது குறைந்தால் கேள்வி வருகிறது. இதுதான் உலகம், இதுதான் உலகம். மேல்நாட்டு உலகம் இப்படி தான் இருக்குது, கீழே நாடுகளும் அப்படி தான் இருக்குது, மனிதர்களே இப்படி தான் இருப்பாங்க போல இருக்கு. இதைத்தான் எங்கள் பாட்டி அந்த காலத்திலே சொல்லுவாங்க, ஒரு யாசகர் வந்து வீடு வீடாக தர்மம் கேட்டுட்டு போகும்போது ஒரு வீட்டில் ஒரு அம்மா என்ன பண்ணுவாங்களாம், ஒன்றும் இல்லைப்பா அப்படின்றவாங்களாம். சரின்ட்டு போயிடுவாராம். இன்னொரு வீட்டில் ஒரு அம்மா தினமும் போடுவாங்களாம், ஏதாவது போடுவாங்களாம். இட்லி தோசை சோறு அது இதுன்னு கிடைச்சது மிச்சமானதை கண்டிப்பாக போடுவாங்க. மறுநாள் வந்த யாசகர் மறுபடியும் அந்த இல்லைன்னு சொன்ன அம்மா வீட்டில் கேட்பாராம். அவங்க தான் இல்லைன்ட்டாங்களேன்னு விட மாட்டாராம். அவருடைய முயற்சியை பாருங்க. அம்மா அப்படின்னு, ஒன்றும் இல்லைப்பா சரின்ட்டு போயிடுவார். இந்த வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுவாராம். இப்படியே தொடர்ந்து நடக்குது. ஒரு நாள் என்னாச்சு, அந்த ஒன்றும் இல்லை அப்படிங்கிற சொல்கிற அம்மா அதே மாதிரி ஒன்றும் இல்லைன்னே சொல்லிடுச்சு. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி போடலாம் இல்லை, ஒன்றும் இல்லைங்கன்ட்டுருச்சு. சரிங்கன்ட்டார் இவர். இந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. அன்னைக்குன்னு பார்த்து இவங்க வீட்டில் ஒன்றும் இல்லை. அப்போ இந்த அம்மா இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு தயவை தான் சொல்லியிருக்கு, அதிகாரமாலாம் சொல்லலை. உடனே இந்த யாசகர் கேட்டாரா, தினம் இல்லைங்கிற மகராசி இல்லைன்ட்டா தினம் போடுற மூதையை உனக்கு என்ன கேடுன்னா. இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை. பாவ புண்ணியம் தான தர்மம் எல்லாம் இதுக்கு உட்பட்டது தான். சரிங்களா? இதுதான் இன்றைக்கி விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.